அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் மாபெரும் கருணை, நாம் எல்லாம் இறை நேசர்களை நேசிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தது. அல்லாஹ் நம் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் அடையாளமாக இருக்கிறது. நாம் வலிமார்களின் வாழ்வினிலே என்று இறை நேசர்களினுடைய வாழ்க்கை வரலாற்றை பார்த்து வருகிறோம். அதிலே தொடர்ச்சியாக ஹசரத் அபூ சுலைமான் தாரானி ரஹ்மஹுல்லா அவர்களை பற்றி நாம் பார்ப்போம். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. அன்பானவர்களே, ஹசரத் அபூ சுலைமான் தாரானி ரஹ்மஹுல்லா எஜமான் அவர்களினுடைய அசல் பெயர் அப்துர் ரஹ்மான் என்பதாகும். அவர்கள் திமிஷ்குக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தாரியா என்ற ஊரில் பிறந்ததின் காரணமாக அவர்களுக்கு தாரானி என்று அவர்களுடைய பெயருடனே சேர்க்கப்பட்டது. எஜமான் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே அவர்கள் இசை வல்லுநராக அவர்கள் இருந்து வந்தார்கள். காலப்போக்கிலே அவர்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய நேசத்தை கொண்டு அரவணைத்து, இந்த செயல் இஸ்லாத்திற்கு முரணானதாக இருக்கிறதே, இது அல்லாஹ்விற்கு விருப்பமற்றது என்பதாக அவர்கள் விளங்கி அதை விட்டும் அவர்கள் தவிர்ந்து கொண்டு அவர்கள் முழுக்க முழுக்க இறை வணக்க வழிபாட்டிலே அவர்கள் ஈடுபட ஆரம்பித்து விட்டார்கள். எஜமான் அவர்கள் ஒரு நாள் கடுமையான குளிரின் காரணமாக அவர்கள் போர்வை பொத்திய நிலையிலே ஒரு கையை தன்னுடைய போர்வையில் மறைத்த வண்ணம் மறு கை ஒரே ஒரு கையை மட்டும் திறந்த வண்ணம் அவர்கள் துஆ செய்தார்கள். துஆ செய்துவிட்டு உறங்கிவிட்டார்கள். அவர்கள் அன்று இரவு கனவு காணக்கூடிய சமயத்திலே கனவிலே ஒரு அசரீரி முழங்குகிறது. அபூ சுலைமான் தாரானியே, நீங்கள் எந்த கையை வெளிப்படுத்தி உயர்த்தி நீங்கள் துஆ செய்தீர்களோ அதற்கு கூலி கொடுக்கப்பட்டு விட்டது. எதை நீங்கள் மறைத்து வைத்தீர்களோ அதை நீங்கள் வெளிப்படுத்தி இருந்தால் அதற்கும் உங்களுக்கு கூலி கொடுக்கப்பட்டிருக்கும் என்பதாக அசரீரி கேட்டவுடனே அவர்கள் அதிர்ந்து போய் எழுந்தவர்களாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரினார்கள். அன்பானவர்களே, அதை போன்று ஒரு நாள் அவர்களுக்கு உறக்கம் மேலிட்டது. அவர்கள் உறங்கிவிட்டார்கள். அவர்களுடைய உறக்கத்திலே பார்ப்போமேயானால் கனவு கண்டார்கள். அந்த கனவிலே ஒரு சுவனத்து கண்ணழகி ஹௌருல் ஐன் பெண்ணை அவர்கள் பார்த்தார்கள். பார்க்கும் பொழுது அவர்கள் என்ன நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், நானுமோ உங்களுக்காக வேண்டி சுமார் 500 வருட காலங்களாக திரைக்கு அப்பால் வளர்க்கப்பட்டு வருகிறேன் என்பதாக சொன்னாங்க. இன்னொரு ஹூருலின் பெண்மணி அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் உயரமான ஒரு இடத்திலே அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் சிரித்த அந்த சிரிப்பினுடைய பேரொளி வர்ணிக்க முடியாத அளவிற்கு ஒரு மிகவும் பிரகாசமாக இருந்தது. அவர்களுடைய முகம் அவ்வளவு ஒளிமயமாக இருந்தது. அப்ப எஜமான் கேட்டாங்க, உங்களுடைய முகம் இவ்வளவு ஒளிமயமாக இருப்பதற்கு என்ன காரணம் என்பதாக கேட்டாங்க. அப்ப அந்த ஹூருலின் பெண்மணி அவங்க சொன்னாங்க, ஒரு நாள் தாங்கள் இறை காதலினால் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா, அந்த ஒரு சொட்டு கண்ணீரை கொண்டு என் முகத்தை கழுகினேன், ஆகவேதான் இந்த பேரொளியை நான் பெற்றுக்கொண்டேன் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, இறை நேசத்தினால் வரக்கூடிய அந்த ஒரு சொட்டு கண்ணீர் இருக்கிறதே, அல்லாஹ் அக்பர், அது அல்லாஹ்விடத்தில் எந்த அளவிற்கு ஒரு மதிக்கத்தக்க பொருளாக இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த கண்ணிலிருந்து எத்தனையோ துனியாவுடைய காரியங்களுக்காக நாம் கண்ணீர் வடிக்கக்கூடிய நாம் இறை காதலினால் அல்லாஹ் நம் மீது வைத்திருக்கக்கூடிய நேசத்தை நினைத்து, இப்படியாப்பட்ட என்னை போன்ற பாவியுடனும் அல்லாஹ் இருந்து என் தேவைகளை பூர்த்தி செய்கிறானா, என்னையும் அல்லாஹ் நேசிக்கிறானா, என் போன்ற பாவியை, அதான் என்னுடைய கண்ணியத்திற்குரிய சேகநாயகம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், நமது குற்றம் குறைகள் தெரியுமேயானால் நமது பெற்றோர்கள் நம்மை ஒதுக்கி விடுவார்கள், நமது மனைவி பிள்ளைகள் நம்மை ஒதுக்கி விடுவார்கள், நமது நண்பர்கள் நம்மை ஒதுக்கி விடுவார்கள். ஆனால் நமது எல்லாவித குற்றம் குறைகளையும் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். எனவேதான் தாய் தந்தைகள் நம்மை அரவணைத்து கொண்டு நமது மனைவி பிள்ளைகள் நம்மை நேசிக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் நம் மீது வைத்த அன்பின் அடையாளம். அல்லாஹ் நமது குற்றம் குறைகளை மறைத்து வைத்ததன் காரணமாகத்தான் இவர்களெல்லாம் நம்மை நேசிக்கிறார்கள். ஆனால் நமது குற்றம் குறைகளையும் அறிந்தும் ஒருவன் நம்மை நேசிக்கிறான் என்று சொன்னால் அது அல்லாஹ்வை தவிர வேறு யாரை சொல்ல முடியும்? அல்லாஹ் ரசூல் ஷேகை தவிர வேறு யாராலும் அவ்வாறு இருப்பதற்கு சாத்தியமே கிடையாது. அன்பானவர்களே, அப்படியாப்பட்ட அல்லாஹ் என்னோடு இருந்து என்னையும் இந்த அகில உலகத்தில் நேசிப்பதற்கு, உண்மையாக நேசிப்பதற்கு ஒருவன் இருக்கிறான். அப்படியாப்பட்ட ரப்பை எண்ணி நாம் கண்ணீர் வடிப்போமேயானால் அந்த பாக்கியம் அல்லாஹ் நமக்கு கொடுத்த மாபெரும் அருட்கொடை. அல்லாஹினுடைய இறை காதலினால் அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய ஹசானாத்துகள் எந்த அளவிற்கு இருக்கிறது, எந்த அளவிற்கு அகில உலகத்தில் என்னை விட வேறு எவரும் அல்லாஹினுடைய அருளை அதிகமாக பெற்றவர் இருக்கவே முடியாது என்பதை நாம் எண்ணி எண்ணி பார்த்து இறை காதலில் நாம் கண்ணீர் வடிப்போமேயானால் அந்த கண்ணீருக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய மதிப்பை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ அந்த ஹூருலின் பெண் என்ன சொன்னார்கள்? நீங்கள் ஒரு நாள் இறை காதலினால் அழுதீர்களே, அந்த ஒரே ஒரு சொட்டு கண்ணீரை கொண்டு என் முகத்தை கழுகினேன், அதனால் கிடைத்த பேரொளிதான் இத்தகைய பேரொளி என்பதாக அவர்கள் சொன்னார்கள்.
அன்பானவர்களே, அதையடுத்து எஜமானவர்கள் உறங்குவதையே மிகுதமாக குறைத்து கொண்டார்கள். உறக்கத்திற்கு தடையாக, உறக்கத்தை ஏற்படுத்துவதற்கு, உறக்கத்தை ஏற்படுத்தி வணக்கத்திற்கு தடையாக இருக்கும் என்று சொல்லி அவர்கள் உணவையும் குறைத்து கொண்டார்கள். இரவிலே ஒரு கவலம் உணவுதான் உண்ணுவார்கள். தாங்கள் மட்டுமல்ல, தங்களுடைய முரீதீன்களுக்கும் அவர்கள் அதைத்தான் பணிந்தார்கள். பசியோடு இருங்கள் என்பதாக அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஏன் பசித்திருக்குதல் என்பது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதனுடைய சிறப்புகளை நாம் பற்றி பேசுவோமேயானால் பேசிக்கொண்டே போகலாம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பெருமானாருக்கு உஹது மலையையே தங்கமாக்கி தருகிறேன் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? ரப்பே, ஒரு நேரம் உணவு உண்ண வேண்டும், உனக்கு சுக்ரு செய்ய வேண்டும், மறுநேரம் பசித்திருக்க வேண்டும், சபரு செய்ய வேண்டும் என்பதாக அவர்கள் சொல்லி காட்டினார்கள் அல்லவா? அன்பானவர்களே, தன்னுடைய முரீதுகளுக்கும் அவர்கள் என்ன சொன்னார்கள்? பசியோடு இருங்கள் என்பதாக சொன்னார்கள். அவ்வாறு இருப்பது நம்மிடத்தில் தீய செயல்கள் தலை தூக்காமல் அது பாதுகாத்து கொள்ளும், அதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு காரணமாக அது இருக்கிறது என்று எஜமான் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மையும் அவனுடைய உண்மை நேசர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய உண்மை காதலர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அவனை நேசித்து நேசித்து நமது உள்ளத்திலே அவனுடைய இறை காதலை கொண்டு அல்லாஹ் தஆலா நிரப்பி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.